ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார். சார், குளிர்காய நினைப்பவர்கள், கலகமூட்டி குளிர்காய நினைப்பவர்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள் அப்படின்னு திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நேற்று ஒரு இடுகை எக்ஸ் தளத்துல போட்டிருக்கிறாரு. அது காமராஜர் தொடர்பாக திருச்சி சிவா, நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா பேசிய பேச்சினுடைய தொடர்ச்சியாக காங்கிரஸ்ல இருந்து ரியாக்ஷன் வருது, பொதுவான நபர்கள்ட்ட இருந்து ரியாக்ஷன் வருது, அது தேவையில்லாத ஒரு சூழலை உருவாக்குது அப்படின்னு முதலமைச்சர் நினைச்சதனுடைய விளைவாக இந்த ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறாரு. எப்படி பார்க்கிறீங்க சார் அது?
திருச்சி சிவா வந்து கலைஞருடைய பெருந்தன்மையை பத்தி பேசணும்னு சொல்லி நினைச்சிருந்திருக்கிறாரு. அந்த பேச்சை பார்த்தா அப்படித்தான் தெரியுது. அதுக்கு என்ன சொல்ல வந்தாருன்னா, தமிழகத்துல மின்வெட்டு அதிகமா இருக்குன்னு சொல்லி காமராஜர் சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்துல காமராஜருக்கு வந்து இதுல வந்து அலர்ஜி இருக்கிறது, இது ஏசி இல்லாம படுக்கணும் அப்படின்னு கேள்விப்பட்ட கலைஞர் வந்து காமராஜர் போற இடத்துல எல்லாம் கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ்ல, கவர்மெண்ட் PWD guest ஹவுஸ்ல தங்குவாங்க, அரசு அதிகாரிகள் தங்குவாங்க, எதிர்கட்சி தலைவர் எல்லாருக்குமே அந்த உரிமை உண்டு. அந்த இடத்துல எல்லாம் நீங்க ஏசி போட்டுக்கங்கன்னு சொல்லி அவர் சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப இதுல வந்து காமராஜர் வந்து அவர் ஏசியில தான் தூங்குவாரு அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அவர் காமராஜர் அப்படி ஒன்றும் எதையாவது ஏசியில தூங்குனதில்லை. அவருக்கு அப்படி ஒரு உடல்நிலைக்கு ஒரு ஒவ்வாமை இருந்ததுன்னா அந்த ஒவ்வாமை நீக்கிறதுக்காக கலைஞர் வந்து அப்படி ஒரு ஆடை போட்டிருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. என்னுடைய அபிப்பிராயம், இதை எதுக்கு இப்ப பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கோம் எனக்கு தெரியல, தேவையில்லாத ஒரு பேச்சு.
பிரச்சனையே அதுலதான் சார் பெரிய பிரச்சனை வருது. வரலாறு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக தெரியும். அந்த தெரிந்தது எல்லாவற்றையும் எல்லா இடங்கள்லையும் பேசணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அதுவும் சர்ச்சைகளுக்கு இடமளிக்கும் அப்படின்னு தெரியக்கூடிய கருத்துக்களை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
அவசியமே இல்லை. அது அவர் முதல்வர் கரெக்டா சொல்லிட்டாரு.
அது ஒரு பொதுவான ஒரு எதிரியை தோற்கடிக்கிறதுக்கு எல்லாரையும் ஒருங்கிணைத்து போகணும்னு கட்சி தலைமை தீவிரமாக வேலை செய்துகிட்டு இருக்கும் போது உள்ள நடக்கக்கூடிய இந்த மாதிரி நிரம்ப படித்தவர்கள் அல்லது அறிவாளிகள் அப்படின்னு சொல்லலாம், இவங்க வந்து ஏதோ ஒன்றை நினைத்து ஏதோ ஒன்றை பேச பிரச்சனைகள் வந்து சேருதுங்கிறத என்னைக்கு புரிந்து கொள்வார்கள்ங்கிறது தெரியல.
தெரியல. மூத்த தலைவர்கள் சில பேர் சொல்றது வந்து இவரை முதல்வர் வந்து சங்கடத்துக்குள்ளாக்குது. இது முதல் தரம் இல்லை. இந்த தேர்தல் வர்ற சமயத்துல இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். வள்ளுவர் அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காரு, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப அதனால என்னன்னா, இப்ப காமராஜர் பற்றி BJP வந்து காமராஜரை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசுறது, கொடுமையெல்லாம் நடக்குது. அவங்க காமராஜ் வீட்டுக்கு தீ வச்சது யாரு?
யாரு?
இவங்களுடைய ஆட்கள் தானே. டெல்லியில காமராஜ் வீட்டுக்கு தீ வச்சது யாரு? யாரையுமே இங்க அதிகமான ஹீரோ வர்ஷிப் பண்ண வேண்டிய தேவையில்லை. இப்ப காமராஜர் ஒரு மனிதராக வாழ்ந்தார். அவருக்கு வந்து சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருந்ததோ அல்லது அவர் வந்து நான்வெஜ் வந்து பெரியமா சாப்பிடுவாருங்கிறதோ. இப்ப நான் சிவகாசிக்கு வந்து அவர் வந்து இதுக்கெல்லாம் வந்திருக்காரு, அடிக்கடி விருதுநகர் இருக்காரு, அதுக்கப்புறம் சிஇனாவை பள்ளிக்கெல்லாம் வந்திருக்காரு. அவர் வந்து நான்வெஜ் கொடுத்தா சாப்பிடுவாருன்னு எனக்கு தெரியும். ரொம்ப பெரியமா கேட்க மாட்டாரு. அது இவரே சண்முகத்தினோட பிஎஸ்ஆர் சொல்லுவார், கொடுத்தா சாப்பிடுவாரு, என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவாரு, இதுதான் வேணும் அதான் வேணும் கேட்க மாட்டாரு. நான்வெஜ் கொடுத்தாலும் சாப்பிடுவாரு, நான்வெஜ் இல்லைனாலும் சாப்பிடுவாரு. இப்ப அவர் வந்து அந்த ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டாருன்னு சொல்லி ஒரு சார் சொல்ல, இன்னொருத்தங்க அதை பத்தி வேற ஏதாவது சொல்ல, இதெல்லாம் தேவையில்லை. இப்போ ஒரு மனிதர், நான் கேட்கிறேன், ஒரு மனிதர் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதுனால அது வந்து ரொம்ப தப்பான பழக்கம் போயிருக்கும், அது சிகரெட் பிடிச்சாங்கிறதுனால இது ஒரு தனிப்பட்ட இஷ்யூஸ் ஆக்குறது எதுக்கு?
அதாவது நான் இஷ்யூஸ் எல்லாம் இஷ்யூஸ் ஆக்குவதற்கு ஒரு கிரவுண்ட செட் பண்ணி கொடுக்குறாங்க.
இப்ப இவர் இந்த ஜவஹர்லால் நேரு சிகரெட் குடிச்சாரு, வாஜ்பாய்க்கு தான் சில தனிப்பட்ட முறையில் சில
பழக்கங்கள்
விருப்பங்கள் இருந்தன.
இருந்தது.
இதெல்லாம் வச்சு இப்ப பேசிட்டு இருக்கிறோம். என்ன தேவை இருக்கலாம்? அவங்க நாட்டுக்கு என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத தானே பார்க்கணும். அதுதானே இன்னைக்கு வந்து அடிப்படையா பேச வேண்டியது அதுதானே. இப்ப ஐசிஎஸ் அதிகாரிகளை பத்தி பேசும்போது அவங்களுடைய மென் who ruled India ன்னு சொல்லி எழுதும்போது,
கல்விக்கு பெரிய தடையை உருவாக்குவதற்கு யூபியில முயற்சி நடக்குது. 5000 அரசு பள்ளிகளை மூடுவதற்கான திட்டங்களை வச்சிருக்கிறாங்க.
ஆமா
மெர்ஜர்ங்கிற பெயர்ல கட்சியை இலக்கு போடுறாங்க. ஆனா இங்க வந்து கல்வி எல்லா இடங்கள்லயும் நெய்பர்ஹுட் ஸ்கூல்ஸ்ங்கிற மாதிரி பள்ளிக்கு எளிதாக போயிட்டு வர்றதுக்கு முதல்ல ஒரு பள்ளியை உருவாக்கினார்கள் அப்படின்னு வரலாறை வந்து பாசிட்டிவான விஷயங்களை பத்தி மட்டும் பேசுறதுக்கு என்று நாம் கற்றுக்கொள்வோம் அப்படிங்கிறது தெரியல.
ரீசா இருக்கு.
அது போக ஒரு பொது எதிரியை வீழ்த்துவதற்கு ஒரு பரந்த அணியை கட்டியிருக்கு. பரந்த அரசியல் கட்சிகள், வெவ்வேறு அரசியல் கட்சிகள் அந்த அணிக்குள்ள இருக்கிறாங்க. அணிக்கு உங்களுடைய சுதந்திரத்துக்கு நீங்க பழைய வரலாறு பேசுவீங்கன்னா, அவங்க சுதந்திரத்துக்கு அவங்க எல்லாரும் பழைய வரலாறு பேசுனா தாங்குமா கூட்டணி? அந்த புரிதல் என்னைக்கு வரும் அப்படிங்கிறதே புரியல.
இது தேவையில்லாமல் உருவாக்கின ஒரு பிரச்சனை.
தேவையில்லாத விஷயங்கள்
முதல்வர் வந்து ரொம்ப தன்னுடைய கண்ணியத்தை சற்றும் இழக்காமல் ஆனால் தன்னுடைய மனவேதனையை வெளிப்படுத்தியிருக்கார். இதுக்கு முன்னாடியே ஒரு சொல்லியிருக்கார், 2 வருஷத்துக்கு முன்னாடி காலையில எந்திரிக்கும் போதே யாரு எந்த முறையில என்ன பேசினாங்களோ, தேவையில்லாத பேச்சு பேசினாங்களோன்னு சொல்லி பயந்துகிட்டே எழுந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்காரு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. எல்லாருக்குமே வந்து அதுவும் திருச்சி சிவா வந்து ஒரு மிக முதிர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்,
சார். இந்த தலைவர்கள் வந்து பாலச்சந்திரன் இருந்து கத்துக்க வேண்டியது இல்லை சார், வேற யார்கிட்ட இருந்தும் கத்துக்க வேண்டியது இல்லை சார்.
பல நல்ல சொற்பொழிவுகள் கண்டிப்பா.
கட்சி தலைவர் வந்து 4 ஆண்டு காலமாக என்ன பேசுறாருங்கிறத தொடர்ந்து பார்க்க மாட்டாங்களா, கேட்க மாட்டாங்களா?
ஆமா,
அவரை விட எங்களுக்கு தெரியும் நிறைய அப்படின்னு இருப்பாங்களா என்ன?
அவர் எங்கேயாவது அந்த காமன் பாயிண்ட தாண்டி எங்கேயாவது பேசுறாரா? ஒருங்கிணையும் புள்ளிகளை மட்டுமே ஏன் பேசுறாரு? காந்திய வழி வந்தவர்கள் நம்ம மேடையில இருக்காங்க, அம்பேத்கர் வழி வந்தவங்க நம்ம மேடையில இருக்காங்க, மார்க்ஸை ஃபாலோ பண்றவங்க நம்ம மேடையில இருக்காங்க. இப்படி அரசியல் சக்திகள் எல்லாமே நம்ம அணியில ஒரே அணியில இருக்கிறதுனாலதான் ஓரணியில் Tamilnadu வெற்றி சாத்தியம் அப்படின்னு சொல்லி இது கூட இருக்கிறவங்க அனைவரையும் இணைக்கும் புள்ளிகள்ல நின்று அவர் பேசிட்டு இருக்கிறாரு. இந்த அறிவாளிகள் ஏன் இந்த மாதிரி பிரிக்கும் புள்ளிகளை முன்னெடுத்து பேசுறாங்கன்னு புரியல. அல்லது விவாதத்துக்கு சர்ச்சைகளுக்கு இடமளிக்கும் இடங்களை ஏன் பேசுறாங்கன்னு தெரியல.
இதோட இந்த திமுகவுடைய பெரிய தலைவர்கள்லாம் இப்படிப்பட்ட பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தால்தான் அது அவர்களுக்கும் நல்லது, திமுகவுக்கும் நல்லது.
நல்லது. அதாவது கடந்த காலத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தான் சார் இப்படி பேசுவாங்க. நிகழ்காலத்துக்குள்ள இருக்கிறவங்களும் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுறவங்களும் ஒரு காலத்திலயும் இப்படி பேச மாட்டாங்க. யாரெல்லாம் திமுக தலைமைக்கு சர்ச்சைகளை உருவாக்கி வாய்ப்பு கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாம் கடந்த காலத்துல வாழ்றவங்களாக இருக்காங்கிறது தான் பெரிய துன்பத்துக்கு துன்பியல் சம்பவமாக இருக்கு.
இந்த கரண்ட் சப்ஜெக்ட் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து திருச்சி சிவா பேசின பேச்சுக்கள்லாம் வரவேற்பு பெற்றிருக்கின்றன. ஆனா Tamilnadu ல இது ஒரு நல்ல ஒரு நட்போடு இருக்கிற ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி. அவங்களுடைய பழம்பெரும் தலைவர் அவர், அவங்களுக்கு மட்டும் தலைவர் இல்லை. காமராஜர் வந்து Tamilnadu ட்டு மக்கள் அனைவருக்கும் தலைவர்கள் மட்டும் இல்லை, அவர் India வின் மாபெரும் தலைவர்கள் ஒருவர். 2-3 தரம் பிரதம மந்திரியை வந்து தேர்ந்தெடுக்கும் இறுதி சொல் சொல்லும் ஆற்றல் மிக்கவராக இருந்தார். இந்த மாதிரி எத்தனையோ அவரை பத்தி பேசிட்டு போகலாம். அப்ப அதையெல்லாம் பத்தி மட்டும் ரொம்ப சந்தோஷமா பேசியிருந்திருக்கணும். அவர் இறந்தபோது கலைஞர் வந்து அந்த நினைவாலயம் அவருடைய இருக்க ஈமச்சடங்குகள் நடக்கிறதுக்கு கடைசி வரைக்கும் கலைஞர் பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தார்.
பக்கத்துல
இந்த மாதிரி அவங்களுடைய மனிதாபிமானங்கள் வந்து அதே மாதிரி இன்னைக்கு முதல்வர் சொல்லியிருக்காரு, உடல்நிலை சரியில்லாத நேரத்திலையும் இவருடைய திருமணத்துக்கு வந்து அவர் வந்து வாழ்த்து சொன்னார்,
திருமணத்திற்கு வந்தார்னு சொல்லியிருக்காரு.
அது என்னால் மறக்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி நல்ல பண்புகள், நல்ல வழக்கங்கள் எத்தனையோ இருக்கின்றன. அதை பத்தி மட்டும் பேசிட்டு போகணும், பேசணும்னு நினைச்சேன். இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்.
பெருந்தலைவர் பெருந்தமிழர் குறித்து பொது வெளியில சர்ச்சைக்குரிய விவாதங்கள் நடப்பது சரியல்ல. மரியாதைக்குரிய தலைவர்களுடைய மாண்பை காக்கும் வகையில தான் எந்த கருத்தும் பகிரப்பட வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னது ஆழமான வரிகளாக இருக்குது.
இதை விட கடிதோச்சியம் மெல்லறிய முடியாது.
எரிய முடியாது. ஆமா, ஆனா இங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ரத்தம் குடிக்கிற மனநிலை வந்துருச்சு. அதனால திருச்சி சிவான்னு பெயர் சொல்லல, அவரு கட்சியில இருந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு எல்லாம் பேச தொடங்கி இருக்கிறாங்க கொஞ்சம் பேரு.
பட்டு இதுவே வந்து ஒரு பாடமாக, மற்றவர்களுக்கும் ஒரு பாடமாக இது இருந்ததுன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு. கூட என்ன நடக்குது, பக்கத்துல என்ன நடக்குது, மற்ற தலைவர்கள் என்ன பேசுறாங்க, அவங்க கிட்ட இருந்து ஒரு திறந்த மனதோட கரண்ட் கான்டெம்பரரி பொலிட்டிக்கல் சீனரியோவை புரிந்து கொள்ளக்கூடிய திறந்த மனசு பலரிடத்துல இல்லை அப்படிங்கிறது இது போன்ற விஷயங்கள்ல தெரியுது. அதுக்கப்புறம் கட்சிக்குள்ள இருக்கிறவங்க இப்படி பேசிட்டாங்க, கூட்டணி கட்சிகள் இப்படி பேசிட்டாங்க, அவங்க இப்படி பேசிட்டாங்கன்னு பேசுறவங்க மேல வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. சர்ச்சைகளுக்கு தொடக்க புள்ளி என்னன்னு பார்த்தா அது வந்து புரிந்து போகும் அப்படின்னு போகலாம். அதை பத்தி இதோட நிறுத்திக்குவோம் சார். கமலஹாசனை திருமாவளவன் நேர்ல போய் சந்திச்சிருக்கிறாரு. ஏன்னா கமலஹாசன் நேற்று ரஜினிகாந்தை சந்தித்தார். ரஜினிகாந்திடம் ராஜ்யசபா எம்பியாக போறேன் அப்படின்னு அவருடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். ரஜினிகிட்ட சர்டிபிகேட்டையும் காமிச்சாரு. அதுக்கப்புறம் மற்றவர்களையும் பார்த்து பதவியேற்பதற்கு முன்னால அந்த செய்தியை சொல்லி மகிழ்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி தெரிஞ்சது. டெல்லிக்கு வரவேற்கும் விதமாக ஏற்கனவே சீனியராக டெல்லியில இருக்கிற திருமாவளவன், நாடாளுமன்றத்துல சீனியராக இருக்கிற திருமாவளவன் அவர் போய் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. நேற்று நேர்ல சந்திச்சிருக்கிறாரு. அது ஒரு நல்ல செய்திகளாக தெரியுது. அதாவது தேவையா தேவை இல்லையாங்கிற ஆய்வுகளுக்கெல்லாம் போகாம மனிதர்களை மகிழ்ச்சியோடு இருக்கிற நேரத்துல கூட நிற்கிறது, கவலையோடு இருக்கக்கூடிய நேரத்துல கூட நிற்கிறது, தனி மனித உறவுகளை மேம்படுத்திக் கொள்வது அப்படின்னு பல நல்ல இயல்புகளை ஒரு ஜெஸ்டர்னு சொல்லுவோமே அந்த மாதிரி இரண்டு பேரும் வெளிப்படுத்தி கொண்டார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது.
ஆமா ஆமா,
நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது அந்த அளவுல மட்டும்தான் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு மேல அதை பத்தி பார்க்க வேண்டாம். இது ஒரு நல்லது, மிக நல்ல சமிக்கை. ஒரு திருமாவளவன் வந்து நேர்ல போய் பார்த்து வாழ்த்து சொன்னார் அப்படிங்கிறது. ரெண்டு பேர் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மனது வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறதும், அடுத்த திருமாவளவன் வந்து இந்த தமிழர், அவர் இன்னைக்கு எம்பியா இருக்காரு, அதனால டெல்லியில எப்படிப்பட்ட ஒரு முற்போக்கான பேச்சுக்களை பேசுவார் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு.
ஆமா.
எம்பியா இருக்கிறதுனால டெல்லியை பத்தி அவர் பேசுறது இன்னும் பொருத்தமா இருக்கு. இப்ப இருக்க லோக்கல் பாலிடிக்ஸை பேசணும். You are MP now, I expect that you will be continuing to stand for what are the real values, secularism, மதச்சார்பின்மை, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் பேசுவீர்கள் அப்படின்னு இவர் வந்து நம்புறாரு. எல்லாமே நல்ல விஷயங்கள் நினைக்கிறேன்.
kamalhasan கடந்த காலத்துல என்ன செய்தாரு அப்படின்னு அங்க வெளியில போய் பார்த்துட்டு வந்து அவர் பேசினா அல்லது மற்றவங்க பேசினா, எப்படி சரியாக இருக்காதோ அதே மாதிரி எல்லாருமே நிகழ்காலத்திலையும் எதிர்காலத்தை பற்றியும் பேசுவது நல்லது அப்படின்னு தோணுது. அதுல நிகழ்காலத்துல இருக்கக்கூடிய கூட்டணி நிலைமைகளை பற்றியும் திருமாவளவன் சொல்றாரு. இந்த தேர்தல் ரொம்ப கடினமான தேர்தலாக இருக்கும், திமுக கூட்டணி வெல்வது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சிலர் ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அப்படி எதுவுமே இல்லை. திமுக கூட்டணி வலிமையாக இருக்குது, ஒற்றுமையாக இருக்குது. எதிரில் இன்னும் கூட்டணியாக ஃபார்ம் ஆகிறதுக்கே நிறைய பிரச்சனைகளோடு இருக்கிறாங்க. அது போக திமுகவை எதிர்க்கக்கூடிய சக்திகள் சிதறி கிடக்கின்றன. அப்படி ஒரு சூழல்ல திமுகவை வெல்வது அப்படிங்கிறது அப்படி ஒரு தோற்றம் உருவாக்கப்படுகிறதே தவிர யதார்த்தத்துல அப்படி இல்லை அப்படிங்கிறத திருமாவளவன் நேற்று வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அந்த கருத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, சரியா சொல்லியிருக்காரு. இது சொல்லப்போனா 2 நாளைக்கு முன்னாடி நம்ம 2 பேரும் அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம், இதைத்தான் சொல்லிட்டு இருந்தோம்.
நம்ம பேசணும் இங்க. ஆமா,
என்னைக்கு தேதிக்கு தேர்தல் நடந்தால் திமுக வந்து குறிப்பிடத்தக்க நல்ல வெற்றியை பெறும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. ஏன்னா அவங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சிதறி கிடக்குறாங்க. சேர்ந்திருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுத்தாலுமே இப்ப இவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் அமித்ஷா வீட்டுக்கு வரதுக்கு என்ன தப்பு அப்படின்னு சொல்லி பேசி, அடுத்து வந்து பிரதம மந்திரி வந்து அவரை சந்திக்க போறேன்னு காட்டி, இதெல்லாம் இந்த கூட்டணி வந்து அமைந்து விட்டது, சிறப்பாக அமைந்து விட்டதெல்லாம் பேசுறாரு. ஆனா அடுத்த நாளே வந்து இவர் என்ன பண்றாரு, annamalai வந்து என்ன பண்றாரு, அது கூட்டணி ஆட்சி தான் சொல்லி அமித்ஷா 3 தூரம் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இவர் என்ன பேசிட்டு இருக்காரு, வேணும்னா எடப்பாடி அமித்ஷாட்டே பேசிக்கிட்டுமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இங்க வந்து இன்னும் சௌஜன்யம் வரலை அப்படிங்கிறதான் உண்மை. அதுதான் திருமாவளவன் வந்து கோடிட்டு காட்டியிருக்காரு.
அந்த அந்த பிளவு அப்படின்னு சொல்லலாம். அது annamalai செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது சொல்லக்கூடிய செய்திகள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லுது. அந்த ப்ராசஸ்ல நான் இல்லை, அப்போது நான் மாற்றுவது என்னை மாற்றுவதுன்னு அவங்க முடிவெடுத்துட்ட பீரியடு அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால அந்த கூட்டணி தொடர்பாக எந்த முயற்சிகளுக்குள்ளவோ நான் பங்கு பெறவில்லை அப்படின்னு சொல்றாரு. அது அவர் தான் தலைவராக இருந்தார், மாநில தலைவராக இருந்தார். இருந்தாலும் தேசிய தலைமை எடுத்த முடிவுகளை நான் கட்டுப்படுகிறேன், எனக்கு அதுல ரோல் இல்லை, ஆனா அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு கட்டுப்படுகிறேன் அப்படின்னு தெளிவாக சொல்றாரு. அதாவது எனக்கு பிடிக்கல, ஆனா அவங்க முடிவெடுத்துட்டாங்க, அதுக்கு கட்டுப்பட்டு பேசுறதுதான் என்னுடைய கடமை உள்ளுக்குள்ள இருக்கிற வரைக்கும். இல்லைன்னா உள்ள இருக்க முடியாது, கட்சிக்குள்ள இருக்க முடியாது அப்படிங்கிற யதார்த்தமான நிலையை வந்து நேற்று annamalai வெளிப்படுத்தின மாதிரி தெரியுது.
நான் அப்படி நினைக்கல. annamalai வந்து மேல உள்ளவங்க சொல்றதுதான் பேசுறாரு. annamalai நீக்கியது, annamalai நீக்கலைன்னா கூட்டணி வராது. அதுல வந்து எடப்பாடி ரொம்ப தெளிவா இருந்தார். அதனால annamalai நீக்கியாச்சு. ஆனா கூட்டணி வந்தாச்சு. கூட்டணி annamalai சொல்வது போல் இந்த மாதிரியான கருத்துக்களை தொடர்ந்து சொல்வது அதிமுகவுக்கு விடுக்கப்படுகின்ற ஒரு எச்சரிக்கை. Don't take us for granted. அதனால பாஜக பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் மாட்டிக் கொண்டிருக்கிறார்.
அதாவது கூட்டணி தலைமை சொல்லித்தான் இவர் பேசினாரு அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சந்தேகமே இல்லை.
ஏற்கனவே எல்முருகன் சொல்லியிருந்தாரு, அது எல்லாமே வந்து அமித்ஷா சொல்றதுதான் எங்களுக்கு வேத வாக்கு, BJP யினருக்கு அவர் சொல்றதுதான் வேத வாக்குன்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதேதான் கிட்டத்தட்ட
சத்தியவாக்கு சத்தியவாக்குன்னு சொன்னா கூட எனக்கு புரிஞ்சுக்க முடியும். முருகன் வேதமா வாக்கு ஆரம்பிச்சாருன்னா சந்தோஷம்.
வேத வாக்கு சார். எங்க இருக்கோமோ அப்படித்தானே சார் பேசணும்.
சரி சார்.
அதாவது மொழி வந்து காலங்காலமாக எப்படி மக்களிடத்துல புழங்கி இருக்குதோ, எப்படி பழகி இருக்குதோ, அதுல இருந்து அதனுடைய பொருள் பார்த்து மொழியை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது சமீப காலத்துல நடக்குது. அந்த ப்ராசஸுக்குள்ள ஒரு திறந்த மனதோட வரக்கூடியவர்கள் மட்டும்தான் தங்களுடைய மொழியை மாற்றிக்கொள்வார்கள். முன்னாடி எப்படி படிச்சு உள்வாங்கி இருக்கிறாங்களோ அவங்க அப்படியே தான் இருப்பாங்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்கு. பல நடைமுறைகளையும் பார்க்கிறோம். நாம் தவிர்க்கிற பல சொற்களை வந்து சிலர் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த மொழி மாற்றம் குறித்து அவர்களுக்கு போதிய புரிதல் இன்னும் வரவில்லை அப்படிங்கிறதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ ஒன்றியம் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக முன்னாடியே பயன்படுத்த வேண்டிய சொல், ஆனா பயன்படுத்தல, இப்ப பயன்படுத்த தொடங்கி இருக்கிறோம். ஆனா இப்ப அதை வந்து பிரிவினை சொல் மாதிரி அவங்க போர்ட்ரே பண்றாங்க. இப்படி பல சொற்களை
இப்ப ஆமாங்க, இந்தியன் பார்லிமெண்ட் வந்து பல காலமா பாராளுமன்றம்னு சொல்லிட்டு இருந்தாங்க தமிழ்ல.
சொல்லிட்டு இருந்தது.
அதை திருத்தினவர் திரு அண்ணாதுரை அவர்கள் தான். அறிஞர் அண்ணா தான் சொன்னாரு, இல்லை பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டை பாராளுமன்றம்னு சொன்னதுல அர்த்தம் வந்து ஏனென்றால் அவர்கள் பார் ஆண்டார்கள். ஆனா நம்முடைய நாடாளுமன்றத்தில் நம்முடைய பார்லிமெண்ட் வந்து நாடாளுமன்றம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் என்ன சில பேர் பாராளுமன்றம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா சரியான சொல் பிரயோகம் வந்து நாடாளுமன்றம் என்பதுதான். அதே போல ஒன்றியம்ங்கிறது தான் சரியான சொல். இப்ப நீங்க தமிழ்ல வந்து சரியான சொல்ல பயன்படுத்தினா உடனடியாக பிரிவினைவாதின்னு சொன்னா அவ தமிழ்ல பேசுறவங்க எல்லாம் பிரிவினைவாதின்னு சொல்லி சொல்ல பாக்குறாங்களா?
நீங்க சரியான Tamil சொல்ல பயன்படுத்தினா நீங்க Tamil சாவனிஸ்ட் சார். ஆமா, அப்படி ஒரு மனநிலையை கட்டி எழுப்புறாங்க. இதுல annamalai அவருடைய செய்தியாளர் சந்திப்புல, அதாவது 4 ஆண்டுகள்ல எதையும் செய்யாதவர்கள் தான் இன்னைக்கு வந்து புதிய திட்டங்களோடு உங்களை சந்திக்க வருகிறார்கள். எதுவுமே சொல்றதுக்கு இல்லைங்கிறதுனாலதான் அவங்க கட்சியில இருந்து சொல்லாம அதிகாரிகளை ஸ்போக்ஸ் பர்சனாக போடுகிறார்கள் அப்படின்னு திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை எப்படி
இல்ல, இதுல வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஸ்போக்ஸ் பர்சனா கவர்மெண்ட் ஸ்போக்ஸ் பர்சன், இவங்க 3 பேரும் கட்சி, 4 பேரும் கட்சியுடைய ஸ்போக்ஸ் பர்சன், கவர்மெண்ட்டுடைய ஸ்போக்ஸ் பர்சன்.
கிடையாது.
வெஸ்ட் பெங்கால்ல வந்து கவர்மெண்ட்டுடைய ஸ்போக்ஸ் பர்சனா TC Dutt, the former chief secretary. Our chief செக்ரட்டரியா இருந்தபோது அவர் கவர்மெண்ட் ஸ்போக்ஸ் பர்சனா இருந்தார். ஏன்னா முதல்வர் வந்து அவர் வந்து சொன்னார், அரசு எழுப்புகிற சந்தேகங்களுக்கு நீங்களே வந்து பிரஸ்ல வந்து சொல்லலாமே அப்படின்னு. அவரே தான் பேசிட்டு இருந்தார். அவர் எப்படிப்பட்ட சீசன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர்னா பிரஸ்ல சில பேரை ரொம்ப உரிமையோட, ஏன்னா அவர் 35 வருஷமா வந்து இருந்திருக்கிறாரு. இப்ப இதுல அது வெஸ்ட் பெங்கால்ல இருந்திருக்காரு. சில நாட்கள் அவர் வெளியில இருந்தார், மற்றபடி பெரும்பாலும் அவர் வெஸ்ட் பெங்கால் தான் இருந்தார். அப்ப பிரஸ்ல எல்லாருமே அவருக்கு வந்து நல்லா தெரிஞ்ச நண்பர்கள்.
சில பேர் வந்து அவர் வந்து நாங்க பார்த்துருக்கோம், பிரஸ் மீட் பண்ணும்போது ஒருத்தர் பேச பிரஸ் நண்பர் ஒருத்தர் பேசினாருன்னா, நீ பேசுறத பக்கத்துல இருக்கிற மத்தவங்க கூட ஏத்துக்க மாட்டாங்க தெரியுமா உனக்கு, என்ன நீ விதண்டாவாதம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு உரிமையோட கேட்பாரு. யாரும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க அவர் பேசும்போது. அதனால இவங்க இன்னைக்கு வந்து இதுல வந்து அரசு என்னென்ன கொண்டு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறத பத்தி அரசு அதிகாரிகள் பேசுறாங்க. It's an accepted norm. இதுல என்ன இருக்குது? இப்ப இதுலயே வந்து எங்களுக்கு வெஸ்ட் பெங்கால் மட்டும் இல்ல, கவர்மெண்ட் ஆஃப் India ல வந்து என்ன டைரக்ஷன்னா, நாங்க எதை பத்தி பேசலாம் பிரஸ் கிட்ட, அரசு அதிகாரிகள் எதை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு உண்டு. எங்களுக்கு இடப்பட்டிருக்கிறாங்க எங்களுடைய துறையை பற்றிய சந்தேகங்கள் வந்தால் நாங்கள் நேரடியாக இவங்களை பிரஸ் பேசலாம். இல்லை என்றால் அரசு சொல்லி இருந்தால் இந்த துறை சம்பந்தப்பட்டது இன்னும் சில விவரங்கள் எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுவோம். அதுக்கு மேல நாங்க பேச மாட்டோம். இந்த 4 பேரும் அரசியல் பேச போறது இல்லையே, அதுதான் BJP க்கெல்லாம் எரிச்சலா இருக்கு. ஏன்னா அந்த 4 பேரும் பேசும்போது ரொம்ப ஆத்தென்டிக்கா பேச போறாங்க. என்னென்ன திட்டங்கள் போடப்பட்டன, அந்த திட்டங்கள் இவ்விதம் செயல்படுத்தப்பட்டன, இந்த அளவிற்கு வெற்றிகரமாக நடந்திருக்கிறது, ஆதாரத்தோட பேச போறாங்க. அதுதான் இவங்களுக்கு வந்து பயமா இருக்கு.
ஆனா இவங்க எந்த பொறுப்பு இல்லாம யாராவது அதை பற்றி விமர்சனம் செய்தாங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் அதிகாரிகளுக்கு இல்லை,
இல்ல, அதை பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இல்ல பதில் சொல்லக்கூடாது,
பதில் சொல்லக்கூடாது.
எங்கள் மேல் தனிப்பட்ட விமர்சனங்கள் வந்தாலும் நாங்க வந்து பிரசிடண்ட்ட வந்து நேரடியா போகக்கூடாது. அரசுகிட்ட நாங்க சொல்லலாம், இந்த தனிப்பட்ட விமர்சனங்கள் தவிர்க்கப்பட வேண்டியது. The government will take steps. ஆனா நாங்க போகக்கூடாது.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
கண்டிப்பாங்க.
வணக்கம் சார். வணக்கம்.